வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உறவுகள், என்னோடய வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உறவுகளே, இதில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாகல் நகரில் இருக்க காளியம்மன் கோவில் திருவிழாக்கு முதல் நிகழ்வாக சாமி சாட்டுதல் நடக்குதுங்க. அதைத்தான் உங்களுக்காக பார்த்து நீங்களும் காளித்தாயோட அருளை பரிபூரணமாக பெறுங்க. உறவுகளே, இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கமலிங்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து, அக்கா நீங்கள் எனக்காக கண்டிப்பாக எங்கள் ஊர் திருவிழாவை போட்டே ஆகணும்னு ஒரு அன்பான வேண்டுகோள் வச்சாங்க. அதுக்காக தான். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டால் அவங்களுக்கு நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுதான் நமக்கு நம்மளே வந்து அவங்க குடும்பத்தில் இணைச்சிருக்கப்ப அவங்களுக்காக நம்ம அவங்களோட கோவில் திருவிழாவை ரொம்ப சிறப்பாக சாமி சாட்டுதலை உங்களுக்காக போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மே 27ஆம் தேதி திருவிழா ஆரம்பித்து ஜூன் 2ஆம் தேதி இதுங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்க நம்ம வீடியோ எல்லாமே பார்த்துருவாங்களா, அக்கா ரொம்ப பிடிக்கும், சாமியெல்லாம் நேரில் பார்த்த மாதிரியே இருக்குக்கா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு தான் உறவுகளை பார்க்குற நீங்களும் காளியம்மனோட அருளை பரிபூரணமாக பெற்றுக்க Laxsh Vlog மூலம் நாங்கள் பிரார்த்திக்கிறோங்க. சிறப்பாக சாமி சாட்டுதல் முடிஞ்சு எல்லாத்துக்கும் பிரசாதம் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. உறவுகளை, நாகல் நகரில் இருக்க காளியம்மன் கோவில் திருவிழா மே 27ஆம் தேதியிலேருந்து ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் நடக்குதுங்க. நாம் எல்லாரும் திருவிழாவில் பங்கு பெற்று காளியம்மன் அருளை பரிபூரணமாக பெறுங்க. மகிழ்வித்து மகிழ்வோம்.